பூந்தமல்லியில் துப்புரவு பணியாளர்களுடன் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். எனது சகோதரரும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கோடி கோடியாக சம்பாதிப்பதாக பூந்தமல்லி உதவி கமிஷனர் பேச்சு. நிலத்தரகர் சங்கம் சார்பில் பூந்தமல்லி அடுத்த குமணன்சாவடியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இதில் நிலத்தரகர் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் வெள்ள பாதிப்பின் பொழுது பணியாற்றிய துப்புரவு பணியாளர்கள் ஆகியோருடன் சேர்ந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இதில் வெள்ள பாதிப்பின் போது பணிகளை மேற்கொண்ட துப்புரவு பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி உதவி கமிஷனர் ஜவஹர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிவாரணப் பொருட்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதில் தனது வீட்டில் அண்ணன் தம்பிகள் ஏழு பேர் எனவும் அனைவரும் ஒவ்வொரு துறையில் பணிபுரிந்து வருவதாகவும் தனது தம்பி ஒருவர் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பதால் கோடி கோடியாக சம்பாதிப்பதாகவும் தங்களை காட்டிலும் ரியல் எஸ்டேட் தொழிலில் அதிகப்படியாக சம்பாதித்து வருவதாகவும் அதில் வரும் பணத்தை வைத்து தன்னை சார்ந்தவர்களை இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாகவும் கூறினார். பூந்தமல்லி உதவி கமிஷனர் தனது சகோதரரை ரியல் எஸ்டேட் தொழிலில் இருந்து கொண்டு கோடி கோடியாக சம்பாதிப்பதாக நிலத்தரகர் சங்கம் கிறிஸ்துமஸ் விழாவில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மதங்கள், பல்வேறுபட்ட மொழிகள், பல்வேறுபட்ட இனங்கள், பல்வேறுபட்ட ஜாதி, ஆனால் இருந்தால் கூட நம்ம ஒற்றுமையாக இவ்வளோ பெரிய கண்ட்ரியில் வந்து ஒற்றுமையாக இருக்கிறது தான் நம்மளுடைய சிறப்பு அம்சம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமையே உயர்வு. இது வந்து இது வந்து ரெண்டே வார்த்தையில் சொல்லிட்டேன், இதில் நிறைய அர்த்தம் இருக்குது. இப்போ நீங்கள்லாம் ஏன் இங்கே ஒன்றா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா, இந்த யூனிட்டி, யூனிட்டி is strength அப்படின்னு சொல்லுவாங்க. Unity is strength. எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஒற்றுமையாக இருக்குமோ அவ்வளோ தூரத்துக்கு தான் நம்ம எந்த எந்த ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு வெற்றியாக முடியும். இந்த சங்கத்தினுடைய நோக்கம் அதான். பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிவாரணம் வேணும்னாக்கா தனிப்பட்ட மனிதனாக போய் தனிப்பட்ட மனிதனாக போய் நீங்கள் போய் கேட்டீங்கன்னாக்கா ஒரு சில அதிகாரிங்க பண்ணுவாங்க, ஒரு சில அமைப்பு பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து பேரா ஒரு திரு திருப்பூர் மாவட்டம்னாக்கா சங்கத்து சார்பாக நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் பார்க்கக்கூடிய அதிகாரிகளும் சரி அல்லது அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, உங்களை பார்க்கும்போது அந்த என்ன கிரீவன்ஸு ரைட் ஓகே அதை பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அதான் அதனால தான் சொன்னேன் ஒற்றுமையே உயர்வு, யூனிட்டி is ஸ்ட்ரென்த்துன்னு சொன்னேன். சரி, அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாம் ஒன்றா கூடியிருக்கீங்க, உங்களெல்லாம் நான் வாழ்த்துறேன். அதே நேரத்தில் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு. என்ன காரணம்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் ஏழு பேர், ஆறு பேர் வந்து நல்லா படித்து நல்லா பெரிய பெரிய எல்லாம் வந்து டீச்சர்ஸு ஆஃபீஸர்ஸு எல்லாம் அந்த மாதிரி இருப்போம். ஒரே ஒரு பிரதர் மட்டும் படிக்கல.
அவர் வந்து இன்னைக்கு வந்து எல்லாரையும் விட நல்லா இருக்கார். எங்கள் ஆறு பேரை விட அவர் ரொம்ப நல்லா இருக்கார். என்ன காரணம்னா அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றார். ஜான் கென்னடின்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா, என் பிரதர் பேர் ஜான் கென்னடி தான். நான் ஒரு அவர் இந்த யூனியனில் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி நான் ஒரு தலைவர்கிட்ட கேட்டேன். நான் ஜான் கென்னடினா எந்த ஏரியான்னு கேட்டேன். அவர் சார் விருதுநகர் சொன்னார். என்னுடைய பிரதர் வந்து பாவூர்சத்திரம், தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பாவூர்சத்திரம். எங்கள் ஆறு பேரை விட கோடி கோடியாக சம்பாதிச்சு ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த தேர்ந்தெடுத்திருக்கிற தொழில் வந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி, லாபம் அதிகம். அந்த இன்னொரு இன்னொரு நண்பர் சொன்னாருங்க, நீங்கள் செய்கிறத வந்து லாபமாக பார்க்கக்கூடாது, நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதையும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் பார்க்குறேன், என் பிரதர் வந்து ஒரு பிஸ்னஸ் முடித்த உடனே ஒரு பத்து இருபது பேரை கூட்டிகிட்டு ஒரு டூர் போயிடுவார். எந்த பிஸ்னஸ் பிடிச்சாலும் ஒரு ரெண்டு மூணு கார் எடுப்பார். அவங்களுக்கு எங்களெல்லாம் கூட மாட்டார், உங்கள் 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 ஃப்ரெண்ட்ஸை தான் கூப்பிடுவார். கூப்பிட்டுட்டு ஊட்டி கொடைக்கானல் அங்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் ஜாலியாக போயிட்டு இருந்துட்டு அதை ரொம்ப அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஓகே அவர் நல்லா இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இந்த தொழில் மேலே எனக்கு ஒரு மரியாதை. அதனால் உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் நீங்கள் உங்களுடைய சங்கம் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மத நல்லிணக்க நாளில் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரஜினி சார் ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் பேசுங்க. இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர் லேண்ட் டெவலப்பர் நலத்தரகர் நலச்சங்கத்தின் கரகோஷம் எல்லாமே கொஞ்சம் கைத்தட்டி எல்லாருமே தெரிவிக்கலாம்ல.
நமது ஐஎன்ஆர் பிடிஎம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு சிறப்புமிக்க இந்த கூட்டம், நம்முடைய கிறிஸ்துமஸ் பெருவிழா ரொம்ப சிறப்பா நம்முடைய ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். குறிப்பா இந்த நிகழ்ச்சியில நிறைய.